தன்னரிய திருமேனி சதைப்புண்டு தவிப்பெய்தி பன்னரிய பல பாடுபடும் போதும் பரிந்தந்தாய். தன்னரிய திருமேனி சதைப்புண்டு தவிப்பெய்தி பன்னரிய பல பாடுபடும் போதும் பரிந்தந்தாய் இன்னதென அறிகிலார் தாம் செய்வதி பிழையை மன்னியும் என்ற எழிற்கனிவாய் மலர்ந்தார் நம் அருள் வள்ளல் என்று பாடினார் கிருட்டின பிள்ளை. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட பாடுகளின் போது அவர் பேசின முதல் வார்த்தையை H.A. கிருட்டிண பிள்ளை என்பவர்கள் இப்படியாக பாடியிருக்கிறார்கள். திரும்பவுமாக அந்த பாடலை சொல்லுகிறேன். தன்னறி திருமேனி சதைப்புண்டு தவிப்பெய்தி பன்னறிய பல பாடுபடும் போதும் பரிந்தெந்தாய் இன்னதென அறிகிலார் தாம் செய்வதி பிழையை மன்னியும் என்றெழிற்கனிவாய் மலர்ந்தார் நம் அருள் வள்ளல் என்று அவர் பாடியிருக்கிறார். அதாவது தன் அரிய மேனி சவுக்கடிகளாலும் ஆணிகளாலும் கீறி கிழிக்கப்பட்டு பல பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட போதும் இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இறை தந்தையே இவர்களுக்கு மன்னியும் என்று இயேசு கிறிஸ்து பரிந்து பேசினார் என்று சொல்லி இந்த இடத்திலே H.A. கிருட்டிண பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார் இந்த பாடலை. அருமையானவர்களே, மன்னிக்கும் மனப்பான்மையை போதிக்கிறது இந்த இயேசு கிறிஸ்துவின் மார்க்கம். மாத்திரமல்ல, அவர் மரண தருவாயிலும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று திருவாய் மொழிந்தார். நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழும்படியாய் உங்களை அர்ப்பணிக்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின பொழுது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று எம்பினாரே, அதை நாங்கள் முன்மொழியாக எடுத்துக்கொண்டு எங்கள் வாழ்க்கையிலும் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.